இல்லம் தேடி கல்வி ஆப்பை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணணுன்னா என்ன பண்ணணுன்னா, நம்ம மாணவர் வருகையில் இருக்குல்ல, நம்ம டெய்லியும் வெறும் மாணவர்கள் வருகை எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரெசன்ட் மட்டும்தான் போடுவோம். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அப்டேட்டில் மாணவர் வருகை அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கேமரான்னு கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம ப்ரெசன்ட் லொக்கேஷன் ஃபோட்டோ வந்து நம்ம கிளிக் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அட்டனன்ஸ் கொடுத்தா தான் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இது வந்து புதுசாக இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதை எல்லா வாலண்டியர்ஸும் கம்பல்சரி செய்யணும். இதன் மூலமாக செஞ்சால் தான் நம்ம ரெகுலராக நம்ம கிளாஸ் எடுக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ரீச் ஆகிறதுக்காக இப்போ புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. எல்லா வாலண்டியர்ஸும் இதை வந்து இப்போ புதுசாக உள்ளதை அப்டேட்டு ஆப்பை வந்து அப்டேட் செஞ்சுட்டு இந்த நடைமுறையை வந்து கடைபிடிக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதை செஞ்சால் தான் நம்மளை வந்து டெய்லி ரெகுலர் கிளாஸ் வந்து நடக்கிறதா இல்லையாங்கிறத வந்து ஹையர் அத்தாரிட்டிஸ் எல்லாருமே வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுலேருந்து தான் நம்ம இன்சென்டிவ் வந்து நம்மளுக்கு க்ரெடிட் ஆகும். இது புதுசாக செஞ்சுருக்காங்க. அதனால் எல்லா தன்னார்வலர்களும் இனிமேல் பட்டு நம்ம எடுக்கிற லொக்கேஷன் ஃபோட்டோ.